முல்லை பூ சேர்கிறது, ஒரு சின்ன புறா தூங்குது, எங்கள் சொந்தமெல்லாம் வாடுது.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா சேர்ந்தது, அது சொந்தமெல்லாம் வாழ்த்துது.
ரோஜா பூ மாலையிலே அந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தூங்குது, எங்கள் சொந்தமெல்லாம் வாடுது. இன்ப பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசு சத்தம் கேட்குது.
இன்னொரு கொலுசு சத்தம் இன்ப பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசு சத்தம் கேக்குது.
எங்கள் வீட்டில் பூஜாரையில் இன்னொரு விளக்கும் எத்த பாடுது. என் வாழ்வு உன் வாழ்வு நீ இருந்தா நான் எப்போது வாங்க.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது.
ஒரு முல்லை அந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தூங்குது, எங்கள் சொந்த.
இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா சேர்ந்தது, அது சொந்தமெல்லாம் வாழ்த்து.
அம்மா ரோஜா வாழ்த்துக்கள் அம்மா.
ராணியை வாழ்த்துங்கம்மா. ரோஜா ராணி, நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
ஏய் மூதேவி, என்னடா உனக்கு?
<laughs>
எங்கடா வர?
டேய், எங்கடா போறீங்களா?
என்னடா என்னடா ஆச்சு?
பழைய உலகமே சுத்துது.
உலகம் சுத்துதா?
உலகம் சுத்துதாமே உலகம்.
உலகம் சுத்துண்டா, உலகம் சுத்துது சரியா?
எப்பா
எங்க போய் நிக்கிறியா?
உள்ள போன பார்த்தா வாட்ச் பண்ணி ஒரே மூத்த நாத்தம் அடிக்குது.
ஏய், மூத்திரம் டேய் டேய்
ஆ?
என்ன நாத்தம் அடிக்குது?
கீழ.
ஒரே மூத்த நாத்தம்.
அடிக்கடா மூத்திர நாத்தா. உனக்கு வாசிப்படி இங்க இங்க மகதா?
அட வாட்ச் பிடிச்சதுதான் நோஞ்சுக்கிற உள்ள.
எது வாசிப்படி?
அதான்.
ஏய் போடா.
அட உன் கண்ணுல விளக்கண்ணி ஊத்தா.
வாடா வாசிப்படி உள்ள
எவ்வளவு பெருசு பெருசா கட்டி வச்சிருக்க. மாசு பிடிக்கலையா?
வாடா அப்படியா?
போ உள்ள.
வாண்டாமா அது.
ஏய் உள்ள போடா.
ஏண்டி ஏய்
ஏய் அது உள்ள போடா.
ஏண்டி ரோஜா ராணி, இன்னும் சின்ன குழந்தை போல விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா ஆ
உங்கள் இருவருக்கு திருமண வயதாகிறது.
ஆமாம்மா.
இன்னும் விளையாட்டு தேவையா உங்களுக்கு?
திருமணமா அம்மா என்னம்மா வயசாகுது எனக்கு?
ஆமாண்டி.
இவ்வளவு சீக்கிரம் திருமணம் வேணாமா?
அப்படிலாம் சொல்ல
திருமண ஆசை இருந்தா கேட்கிறோம், திருமணம் செய்து.
அப்படிலாம் சொல்லக்கூடாதடி.
அம்மா எங்களுக்கு கல்யாணம்னாலே பயமா, எங்களுக்கு கல்யாணமே வேண்டாம்மா.
கால பயப்படக்கூடாதுமா. கால காலத்துல செய்யறதா திருமணம்.
ஆமாம்மா
அதற்காக நான் சொல்றேன், நீங்க இருவரும் திருமணத்தை செஞ்சுக்கணும்.
வேணாம்மா.
மாப்பிள்ளை யாருன்னு கேட்டா நீங்க இருவருமே மறுப்பு சொல்ல மாட்டீங்க.
யாரும்மா மாப்பிள்ள?
உங்க தாய் மாமனுங்கடி, தாய் மாமனுங்க.
மாமாவா? மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும்.
பார்த்த உடனே ஓ
ஏய்
அதாம்மா வந்தேன்.
எனக்கு தான் முதல் திருமணம்.
அம்மா அம்மா எனக்கு நம்ம முதல்ல கல்யாணம்.
இருங்கம்மா இருங்கம்மா. உங்கள் இருவருக்குமே ஒரே திருமண மேடையிலே திருமணத்தை செய்ய போகிறேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை உங்கள் இருவருக்கும் திருமணம் ஏற்பாடு செய்ய போகிறேன்.
அப்படியம்மா
நீங்க இருவரும் மணப்பெண்ணா வந்தா போதும். போயிட்டு உணவு அருந்திட்டு ஓய்வெடுங்க. வெள்ளிக்கிழமை மணப்பெண்ணா வரணும்.
போயிட்டு வரேம்மா.
ஏய், திருமணமே வேண்டாம் வேண்டாம் என்று சொன்ன மக்கள் தாய் மாமனோட
ஆமா, ஒத்துக்கினாங்க கல்யாணத்துக்கு.
திருமணத்தை சீர சிறப்பாக நல்ல முறையில் நடத்த வேண்டும்.
அவ்வளவுதானே?
நான் கொடுக்கிற இந்த பணங்களை முறைப்படி கொண்டு போய் சக்தி நாட்டுல சேர்க்கணும்.
யாருக்கு சாமான் நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரமா.
புறப்படுவோம் புறப்படுவேன்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடன் உடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடருடைமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடருடைமையடா.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடருடைமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடருடைமையடா.
காலடியில் தங்கம், கடல் மடியில் முத்து, வற்றாத நதிகளும் வளமான சோலைகளும் நற்றாத கோடை காற்றும். இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு மூத்த மகனாக பிறந்து ராஜா என்ற பெயரோடு சீரும் சிறப்புமா வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் நம் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக பாடுபட்டு
எங்க அண்ணன் கூப்பிடுறாரு பாரா. போய் அடிச்சு கழுத்துனா எங்க அண்ணன். ஓ கூத்து சேனல் மாத்துனா வேற வர சொல்லு, சேனல் மாத்தி மாமா. என்ன மாமா இவன் ஈராரா? யோ உன்னை நம்பிதான் புட்டு புட்டு படுகிறேன் நான் தெளிவாகிறேன்.
ஹலோ.
நாங்களாம் டீசென்ட்.
நாட்டு மக்களுக்காக பாடுபட்டு அண்ணல் அம்பேத்கருடைய புகழை பாட வேண்டும் என்றால் இன்னும் எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும் தெரியுமா? நம் தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
நம் தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சம் என்று குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? அச்சம் என்று குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? வட்டமேதை மாநாட்டின் வாதம் காரணம்.
வட்ட மீதை மாநாட்டில் வாதம் காரணம்.
வட்டமேதை மாநாட்டின் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று சொல்லணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று சொல் யாரு காரணம்?
தமிழ்
அம்பேத்கர் என்று கூறணும். அடிமை விலங்கு உடைப்பதற்கு யார் காரணம்? இங்க தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்?
நாம் தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்?
அடிமை விலங்கு உடைப்பதற்கு யார் காரணம்? இங்க தீண்டாமை ஒழிவதற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம்.
அறிவிக்கல் திறந்த எங்கள் அண்ணன் காரணம்.
அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். உலகின் நிலையானவர் அம்பேத்கர் என்று சொல்லணும். உலகின் நிலையானவர் அம்பேத்கர் என்று சொல்லணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாய முன்னேற்ற யார் காரணம்?
உங்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாய முன்னேற யார் காரணம்?
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாய முன்னேற்ற யார் காரணம்? புத்தர் வழி சென்ற எங்கள் அண்ணல் காரணம்.
புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணன் காரணம்.
புத்தர் வழி சென்ற எங்கள் அண்ணல் காரணம். உலகில் நிலையானவர் அம்பேத்கர் என்று பாடணும். உலகில் நிலையானவர் அம்பேத்கர் என்று பாடணும். யார் காரணம்?
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
ஜெய் பீம்.
காலம் போல சட்டமாகுமா? அதை வைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? தலகுனிய வைத்ததா? இங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது எனது சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு. வயிறு வழக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறில் சிரிப்பவர்கள் விருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் எழுதி வைத்தார் எட்டிலே. தோட்டம் காக்க போட்டவே பயிர் தின்பதும், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதும். ஓனருக்கை பார்க்கிறேன், போக போக காட்டுகின்றேன். ஆடவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.
வணக்க வணக்கம் வணக்கம். வங்கக்கடல் ஓரத்தில் தங்கமல சதுரத்தில் மாதாதேவி மையம் பயங்கரமாக விளையாட்டு பசி, பட்டினி, பஞ்சம் ஊழல் இருவா திறந்த நாடு இல்லை வரைக்கும் காடு. படித்தவனுக்கு வேலை இல்லை, உழைப்பவனுக்கு உணவில்லை. ஊழல் வருது ஏழுகள் பாதி வருது கன்னி தமிழ்நாடு, இளவரது இன்ப தமிழ்நாடு, பாரதியார் வருது மைந்தமிழ்நாடு. அப்பேற்பட்ட நாட்டின் ஒரு பகுதிதான் இந்த பத்தியபுரி நாடு. இந்த பத்தியபுரி நாட்டில் சாத்தீஸ்வர வண்ணத்து மகனாக என்னுடைய வீரம் ஜீவா என்று பெயர் சிறப்பாக நானும் அயல்நாடு சென்று பல பட்டங்களை சிறப்பாக கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் தாய் தமிழை யாவரும் முன்னேற
வேண்டும் என்று
நம் நாட்டுக்காக படித்த பாடுபட்ட அம்பேத்கரை
பாரு என்று
நம் நாட்டுக்காக
அம்பேத்கரை பாரு நன்றி. நீ என்ன இவருக்கு யாரெல்லாம் ஆனா அவன்னா அம்பேத்கரை பாருன்னா நீ என்ன இவருக்கு யாரெல்லாம் அவன்னா ஆனா அவன்னா நீ என்ன இவருக்கு யாரண்ணா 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 இங்கட பக்தனா எல்லாருக்கும் பக்தனா யானா அவன்னா யானா அவன்னா அண்ணா அண்ணா அவன்னா அம்பேத்கரை பாருன்னா என்ன இவருக்கு யாரண்ணா இவருக்கு யாரண்ணா உன்னவுக்கு மூல படிச்சனா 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 உலக சாதனையை ஒப்பந்தமா கண்டனா அண்ணா அவன்னா அண்ணா அவன்னா அண்ணா அவன்னா அம்பேத்கரை பாருன்னா என்ன இவருக்கு யாரண்ணா இவருக்கு யாரண்ணா ஏன் அண்ணா ஏழைக்கெல்லாம் வந்தனா மன்னனா வந்தனா ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்த நாம் ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்த யானா ஏயாவண்ணாம் யானா யாவண்ணாம் அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாரண்ணாம் ஐயண்ணா இவருக்கு அரண்ணா இவருக்கு அரண்ணா. ஐயோ மையண்ணா ஐயம் தெரிஞ்ச வரும் அம்பேத்கர் பாரணம் ஐயம் தெரிஞ்ச வரும் அம்பேத்கர் பாரணா யானா ஏயாவண்ணாம் யானா யாவண்ணாம் அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாரணம் ஐயண்ணா இவருக்கு அரண்ணா இவருக்கு அரண்ணா. ஒன்னாக படிச்சனா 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 இந்திய சட்டத்தை வகுத்து வந்த அண்ணனா யானா ஏயாவண்ணாம் யானா ஏயாவண்ணா அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாரணம் ஐயண்ணா இவருக்கு அரண்ணா இவருக்கு அரண்ணா.
பாட்டம் என்னும் நூல் வழி வந்த
பாசம் என்னும் நூல் வழி வந்து பாச மலர் தூண்டும் ஆடுமயிலே அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாட வேண்டும் காவிய செல்வி மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய செல்வி. நினைவுகள் நாளை நமது இந்த நாள் நமதி. வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சத்தாருங்களே. உங்களை நம்பி நீங்க தானே அல்லது தம்பி தாங்கிடும் நாளை நமது, இந்த நாளும் நமது. லா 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 லா.
தம்பி, அயல்நாடு சென்றோம், பல பட்டங்களை பெற்றோம், தாயகம் திரும்பி இருக்கின்றோம். நம்மளை வரவேற்க ஒருவரை காணவில்லை.
எல்லாம் வீட்டுக்கு.